கார் இந்த ஆடியோ ஃபங்க்ஷன் வந்திருக்க அனைவருக்கும் என் முதன் வழக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் அது இல்லாமல் இந்த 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 ஆடியோ ஃபங்க்ஷனுடன் கதாநாயகர் ரெண்டு பேரையும் பார்த்துட்டு மேடையில் இருக்கும் பெரியவர்கள் எல்லாரும் சொல்ல முடியாது அனைவரையும் பார்த்துவிட்டு இந்த படத்தில் நான் பணியாற்றியதில் மிக பெருமை அடைகிறேன் ஏனென்றார் சமீப காலங்களாக நம்ம தமிழ் தமிழ் திரைப்பட இண்டஸ் இந்த நம்ம தமிழ் இண்டஸ்ட்ரியில் மட்டும்தான் வெளியே நான் நிறைய லாங்குவேஜ் பண்ணிகிட்ருக்கேன் நான் நேற்று கூட ரெண்டு நவனோட தான் வந்தேன் சில சொல்லப்படாத விஷயங்கள் இங்கே தான் நடக்குது இது அது உதவியாக இருக்கும்போது அதை மாட்டேங்குது ஒரு படம் ஜெயிச்சதுக்கப்புறம் எங்களை நசுக்கிறாங்க புதுக்குறாங்கன்னு சொல்லுவாங்க அது எதை சொல்ல வர்றேன் தெரியல பொதுவாக இந்த படத்துடைய கதை சோலை சகோதர சோலை ஆர்மு அவர்கள் அவரும் நாலு தயாரிப்பாளர்கள் முக்கியமாக அந்த நாலு தயாரிப்பாளர்கள் மிக மிக நன்றி சொல்லணும் ஏன்னா இப்படி ஒரு படத்தை எடுக்கணும்னா உண்மையில் கண்டிப்பாக தில்லு வேணும் அந்த தில்லுக்கு நான் ரொம்ப அவர்கள் வந்து நான் மாற்று அது இல்லாமல் அந்த காடுவெட்டி ஐயா காடுவெட்டியாக அந்த ஆட்சி அவர் இந்த படத்தில் வாழ்ந்திருக்கிறார் ஏன்னா குறிப்பாக இந்த படத்தில் ஒரு முதல் இன்ட்ரோடக்ஷன் ஃபைட் நடக்கும்போது எனக்கு மூணு நாள் டயலாக்ஸ் சொன்னார் நம்ம சோலை சகோதர சோலை அதுக்கு நான் நிறைய கட்ஸ் சொன்னேன் பட் அது சூழ்நிலை நிறைய மலைகள் நான் மறுபடியும் பேஷ் பண்ணிக்கலாம் சார் சொல்லிட்டேன் அதுக்கப்புறம் இன்னாலையும் அந்த படத்துக்கு ஒர்க் பண்ண முடியல இல்லைனா இன்னும் அந்த இன்ட்ரோடக்ஷன் அது சோலை சாரே அந்த டயலாக் பேசியிருக்காரு அது இல்லாமல் இந்த படத்தில் நிறைய விஷயங்கள் நான் சொல்லி ஆகணும் எதுக்குன்னா அந்த படம் நான் ஷூட் பண்ணும்போது எல்லாமே எனக்கு தன்னோடய ஒரு பெரிய உணர்வு வந்தது ஏன்னா அந்த ஷூ ஷூட்டிங் சார்ந்த மக்கள் அனைவரும் ஷூட்டிங் பார்க்க வரும்போது அந்த மஞ்சள் பணியில் ஐயா கான்வெண்ட் குருஐயோடைய பேட்சு கிட்டாங்க ஸோ அதாவது ஏற்கனவே அவரை பற்றி நான் ஸ்பீச் எல்லாம் கேட்டிருக்கேன் எந்த ஒரு அரசியல்வாதியும் மதிக்க மாட்டார் தான் நான் தன்னுடைய ராஜ்யம் என்று வாழ்ந்த ஒரு மிகப்பெரிய ஒரு மகா அவர் வந்து அவருக்கு இவ்வளோ பெரிய ஃபாலோஸ் இருக்காங்களா சொல்லும் எனக்கு அது இன்னும் அந்த படத்தில் மிக நல்ல வேலை செய்யணும் ஒரு ஆர்வம் வந்துச்சு ஏன்னா இந்த கதையில் எனக்கு அந்த அந்த கதையோட ஒவ்வொரு சுச்சுவேஷனும் எனக்கு மிகப்பெரிய யுக்தியை கொடுத்துச்சு ஸோ இந்த படத்துக்கு இன்னும் பிரம்மாண்டமாக வேலை செய்யணும்னு சொல்லும்போது நானே கிளைமேக்ஸ் நிறைய விஷயங்கள் கொடுத்தேன் ஆனால் அதனால அவங்களுக்கு கொஞ்சம் ஒரு பயிரி கொஞ்சம் லாஸ்ட் தான் என்ன இல்லை லாஸ் தானே அவங்களுக்கு ஆமாம் ஏன்னா அவங்க அவங்க இல்லை அவங்க பட்ஜெட்டாக எடுக்கிறாங்க பட் க கனல் கட பேச முடல கண்ட்ரோலாகி போயிட்டு கண்ட்ரோல் மீறி போயிட்டுருக்கு ரெயின் அப்படிலாம் இருக்குது ஆனால் எடுத்து எடிட் பண்ணி பார்த்தோம் ரொம்ப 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 சந்தோஷப்பட்டாங்க ரொம்ப ஹாப்பி மறுபடியும் ரெண்டு நாள் பேட்ச் ஒர்க்கே நான் நம்ம சோலை மா மாரியம்து மேனேஜர் கூப்பிட்டார் அப்போ நான் கிடைக்க முடியாது சூழ்நிலை போச்சு உதவி வேலை நம்பர் வேணாம் வந்தால் நீங்கள் வாங்குறா முடிச்சிக்கலாம் அப்படின்னாங்க ஸோ முக்கியமான இன்னொரு விஷயத்தை நான் சொல்லி ஆகணும் பொதுவாக இப்போ நம்ம பிரதமர் மோடி ஐயா ராம ஜென்மபூமி ராமரை பிரதிஷ்டை பண்ணும்போது இந்த உலகத்தில் உள்ள அத்தனை இந்துக்களும் அன்றே சாயங்காலம் அதாவது மாலை நேரத்தில் சொன்னாங்க சில பேர் மட்டும் ஆறு மணிக்கு விளக்கு ஏற்ற விட்டால் தீவிரவாதி என்று சொன்னார்கள் இது முன்னாடி உதவிகாட்டுக்கும் போது எல்லாம் சொல்லவே மாட்டாங்க வளர்ந்தோன்னு சொல்றாங்க ஆனால் என் ராமனுடைய கலரையே ராம என் ராமனுடைய கலர் வந்து நீளம் அந்த நீளத்தையே தன் தயாரிப்பு தயாரிப்பாளர் நம்ம கம்பெனி பேரா வைத்துக்கொண்டு கொண்டு இதற்கு வன்மம் செய்கிறவர்கள் பார்க்கும்போது வேதனை இருக்கிறது அதற்கெல்லாம் இந்த கார்டு வெட்டி சரியான பாடம் புகட்டும் பார்த்துக்க